Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து தையல் மிஷினுக்கான ஒரு பிகினர்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். இது இப்போ இந்த உஷா மிஷினுக்கு, சின்ன தையல் மிஷினுக்கு வந்து எப்படி ஆயில் போடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து இப்போ நான் பிகினர்ஸுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதை வந்து அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணால் நிறையா பேருக்கு யூஸ் ஆகுமே அப்படின்றக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நான் வெறும் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஆனால் மிஷின் ஆயில்னு சொல்லி நம்ம கடையில் வாங்கினோம்னா அதில் வந்து மண்ணெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் 3 மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து என்கிட்ட அந்த எண்ணெய் இல்லை, மிஷினுக்குரிய எண்ணெய் இல்லை, அதனால நார்மல் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம், எப்படி ஆயில் போடுறதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நம்ம நீடில் போடுற இந்த பாயிண்ட்டு, இதில் இந்த பாயிண்டில் தான் கீழே வந்து நீடில் இருக்கும். இது வந்து நீடில் போடுற உலக்கன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எல்லா பாயிண்ட்லேயுமே ஒரு ஒரு சொட்டு மட்டும் போட்டால் போதும், நிறையா வேண்டாம். இதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் இதில் வந்து ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் 2 பாயிண்டில் இந்த இடத்துல, அப்புறமா இதில் இந்த பாயிண்டில் போட்டிங்கன்னா இதுக்கு நேராக கீழே வந்து ஓட்டை இருக்கும், அந்த இது வழியாக வெளியில் வந்துடும் ஆயிலு, கிளாத்தில் எல்லாம் படியும். அதனால இந்த பாயிண்டில் வேண்டாம். அப்புறமா இந்த பக்கம் இந்த இடத்துல இந்த சின்ன ஹோலில், அப்புறம் இந்த பக்கத்தில் இந்த இங்கிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த பாயிண்ட்டுக்குள்ளே இதுக்கு நேராக கீழே வந்து ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதனால தான் அந்தந்த இடத்துல எல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க ஆயில் போடுறதுக்காக. அப்புறமா கீழே இப்போ வந்து இந்த நண்டுக்கால் தூக்கி விட்ருங்க. தூக்கி விட்டுட்டு இந்த பாயிண்ட்டு, இந்த நண்டுக்காலுக்கு இந்த பக்கமாக இந்த ஒரு ஹோல் இருக்குல்ல, இதில் ஒரு 2 சொட்டு. அதுக்கப்புறம் இந்த நண்டுக்காலில் ஆயில் போடணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போடணும். நண்டுக்காலில் ஆயில் போடலைன்னா மற்ற இடமெல்லாம் லூஸாக இருக்கும், நண்டுக்கால் மட்டும் ஸ்ட்ரக் ஆகி நின்றுக்கிறோம். போட்டுட்டு இப்போ அடுத்ததை என்ன பண்ணணும்னா, இந்த பெல்ட் இருக்குது பாருங்கள், இந்த மிஷினுடைய இந்த பெல்ட் போட்டிருக்கோம்ல, இந்த பெல்ட்டை வந்து உருவி லூஸ் பண்ணி விட்டுருங்க. உருவி எடுத்துடலாம். எடுத்து விட்டுட்டு இங்கிட்டு வந்துடுங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மிஷினை வந்து இப்படி தூக்கி ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வீலை வந்து கை வச்சு இப்படி சுற்றுங்க. இப்படி சுற்றுனீங்கன்னா நமக்கு இந்த உள்ளே இருக்கிற பாயிண்டெல்லாம் வந்து எங்கெங்கே அசைவு இருக்கோ அதில் எல்லாம் போடணும். இப்போ பாருங்கள், கிட்டமாக கொண்டு வந்து காட்டுறேன். இந்த இருக்கா, இதில் உள்ளே வந்து இந்த பாயிண்ட் அசையுது பாருங்கள். இந்த உலக்கையோடு சேர்த்து இந்த பாயிண்ட் அசையும். இந்த அசைகிற பாயிண்டில் ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கலாம். இப்போது இந்த இடத்துல இந்த அசைகிற இடத்துல எல்லாம் வந்து நீங்கள் ஆயில் போட்டுட்டு திரும்ப ஒரு வட்டம் வந்து இந்த உலக்கையை சுற்றி விட்டு பாருங்கள்.
அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஆயில் போட்டுட்டு இதுக்கப்புறமா இந்த ஓரமெல்லாம் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு இந்த ஓரமெல்லாம் அப்படியே நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. இதுக்குள்ளே வந்து இந்த மிஷினுக்குள்ளே வந்து இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்குள்ளே வந்து எப்போவுமே ஒரு கிளாத் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஜீன் கிளாத்து போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம மேலே இப்படி ஆயில் போடுறோம்ல, இந்த ஆயிலெல்லாம் வந்து லீக் ஆகி வடியும். வடியும் போது வந்து அந்த கிளாத்துலேயே கீழே விழுகிற மாதிரி. அப்படி இல்லைன்னா நம்ம கீழே கால் வச்சுருப்போம்ல, நம்ம கால்லையெல்லாம் வந்து இந்த கேப் வழி கூடி அங்கிட்டு இங்கிட்டு வந்து ஆயில் படிஞ்சிரும். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு ஜீன் கிளாத்து, டாப்பு ஏதாவது ஒரு காட்டன் கிளாத்து ஏதாவது போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அந்த ஆயிலெலாம் அதிலே நின்றுக்கிடும். இப்போ வந்து இதை இப்படி எடுத்து விட்டுட்டு இந்த மேலே இருக்கிற பாயிண்டெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். வாரத்தில் 3 நாளைக்கு கண்டிப்பாக எண்ணெய் போடணும் மிஷினுக்கு. இதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு வேறு ஒரு காட்டன் கிளாத்தை எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு தச்சிருங்க. தச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா நம்ம தைக்கிற கிளாத்தை வச்சு தைங்க. இல்லைன்னா எல்லா கிளாத்துலேயும் வந்து ஆயில் பட்டுரும். அதனால் வந்து வச்சு தைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த பெல்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் மிஷினுக்கு வந்து ஆயில் போடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.